என்ன வேலை செய்யற?
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, சும்மா இருக்கிறேன்.
முன்னாடி போனா
யாரோட போய் எல்லாம் உதவி செஞ்ச? யாருக்கு போய் பூசைக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்த? யாருக்கு போய் பணி வேலை செஞ்ச? யாருக்கு போய் தொண்டு வேலை பார்த்த?
யாருக்குண்ணா? யாருக்குமே தொண்டு வேலை பார்த்த?
யாருக்குமா செஞ்சீங்க?
பண்ணாமா தெரிஞ்சு தெரியும்,
யாருக்கு பண்ணுன?
யாருக்கு பண்ணீங்க?
பண்ணன்னு தெரிஞ்சுதான் நான் கேட்கறேன். அது யாருக்கு பண்ணுன?
தெரிஞ்ச ஆளுக்கு தான் பண்ணா.
பேர் என்ன?
என்ன பண்ணான்னு கேளு.
என்ன பண்ணீங்க?
பேர் என்ன?
காசு கொடுத்தா என்னை ஏமாத்திட்டாங்கோ.
எவ்வளோ கொடுத்தான்னு கேளு.
எவ்வளவு கொடுத்தீங்க?
அம்மா ஒரு லட்சம் மேலே போயிடுச்சும்மா. இப்போ கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை எனக்கு.
இந்த விளக்க தொட்டு கும்பிட்டா போ.
நீ தெரியுமா நீ கேட்கறேன்னு சொல்லிட்டு.
விவேகா
யாருக்கு ஒரு லட்சம் பணம் கொடுத்தான்னு கேளு.
யாருக்கு?
யாருக்குமே ஒரு லட்சம் பணம் கொடுத்த?
ஆமா கூட இருந்தாமா.
கூட இருந்தாமானா என்னன்னு இருந்தான் கேளு.
என்னன்னு
பேரு ஊரு சொல்லா.
ஏழு.
அவன் பேர் வந்து சிவா.
இந்தாண்டவா.
இங்க வா.
சிவா
கூட இருந்தான் என்னன்னு இருந்தான்.
ஃப்ரெண்டு கூட, அவன் ஃப்ரெண்டு மாதிரி இருந்தான்.
டேய்,
நான் உண்மையை சொன்னா என்ன?
பொய் பேசினா இழுத்து போடுவேன்.
உண்மைதாம்மா. நானும் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தேன். அப்போ இன்னைக்கு பரிச்சயமானான். உனக்கு நல்லா செய்கிறேன், உங்கள் வீடு கட்டுற மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணி எடுத்துருந்து கொடுத்தான். அவன் எத்தனை போய் வீட்டில் வச்சு ரெண்டாவது நாளே வீடு அடிச்சுட்டாங்க ஜேசிபியில்.
இப்போ அந்த விளக்கு இன்னத்தோட தொட்டு கும்பிட்டா உன் வாக்கு தான் தொட்டு கும்பிட்டா.
டக்குனு போய் டக்குனு உன்னை வேலை சொல்லா.
இவங்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா, தவறான பாதையில இருந்தானா, தப்பு செ செஞ்சானான்னு கேளு. நான் உடச்ச கேட்கறது. இதுல என்ன ஒளி மர, இதுல என்ன மூடி மறைச்ச விஷயம்? இங்கே இருந்தால் நான் உடச்சி தான் பேசுவேன். இவங்களுக்கெல்லாம் மனசுல வேற மாதிரி எண்ணங்கள் ஓடுது. கேளு அவனை கேளு, இப்ப கேளு.
ஆ தப்பான பழக்கத்திலே உங்களோட இருந்தாரா இல்ல?
ஆ இல்லை இல்லைம்மா, அவன் காசுக்காக தான் எங்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணான்னு தெரியாது. அவனுக்கு வயசான ஆளுதான். அவனுக்கு ஒரு கூட ஒரு பையன் கூட இருக்கிறான். அவன் பேர் வந்து மறந்து போயிட்டானே பையன். அவனுக்கு ஒரு பையன் கூட இருக்கான், பொண்ணு கூட இருக்குது. என் கூட இருந்து தமிழ்நாடுல வேலூர்ல இருக்காரோன்னு சொல்லிட்டு எதை எதோ பண்ணி வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீடுக்கு எதை எதோ பண்ணி கொடுத்து கடைசியில் எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு எங்கிட்ட பேசுறதே விட்டுட்டான். நான் விட்டுட்டான்மா. அந்த பா அந்த காசு கொடுத்து.
அவன் நரிக்குறவனா?
ஆ ஆமாம்மா, குண்டா இருப்பான், இவ்வளோ பெரிய கொஞ்சம் இருக்கும்.
நீ எதுவும் சொல்ல வேணாம். நீ நீ நாங்கள் அடையாளம் பாட் அச்சாரம் போகிற போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் நரிக்குறவன், மாஞ்சவப்பா இருப்பான், நல்லா குண்டா இருப்பான். கருப்பு சாமி வாக்கு வச்சிருந்தான், அப்புறம் காளியம்மன் வாக்கு வச்சிருந்தான். இப்போ ஆந்திராவில் இருக்கிறான். பை ஒன்று எடுத்துக்கிட்டு போவான், பை ஒன்று எடுத்துக்கிட்டு வருவான். எந்த நேரமும் மந்திரம் மாந்திரீகம் மந்திரம் மாந்திரீகம், அது வரும் இது வரும், அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதை இதை
ஆமாவா?
ஆமாம் ஆமாம்
வச்சா அவ்வளோ பணம் வரும், அதை வச்சா இவ்வளோ பணம் வரும், இதை வேலையை பார்த்தா அவ்வளோ வரும், இந்த மூலிகை வருது அந்த மூலிகை வருது, இந்த இதை தரேன் அந்த இதை தரேன்னு சொல்லியிருந்தானான்னு கேளு.
ஆமாவாண்ணா?
ஆமாம்மா.
ஆமா ஆமா
நான் ஒரு வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைப்பட்டா. என் காசெல்லாம் போயிடுச்சு, வீடும் போயிடுச்சு, வீடு கூட இல்லை.
சொல்றேன் கேளுடாப்பா. அவன் கூட இருந்து செஞ்சு பொழப்புத்தனம் தப்பா செஞ்சு பொழப்புத்தனம் தப்பா பண்ணி ஒரு ரெண்டு உயிரையே இழந்துட்டான்டாப்பா.
ஆமாவாண்ணா?
யார் இறந்தாங்கன்னு கேளு.
யாருண்ணா?
என் தம்பி செத்து போனா என் பாட்டி செத்து போயிடுச்சு.
ஆ,
என் தம்பி என் பாட்டி.
அடுத்தது இன்னொன்று போக போகுது. இதெல்லாம் எதுக்குடா நீங்க தேவையில்லாத பண்றீங்க?
அம்மா ஏதோ ஒரு வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டம்மா. அது கட்டலாம்னு சொல்லிட்டு எங்க அப்பா இருக்கும்போது நெஞ்சு யோசிச்சுங்கிறேன்.
என்ன பொருள் கொடுத்தான்?
அது எதையோ எடுத்துன்னு வந்து வீட்டில் நாலு பக்கம் பண்ணாமா.
பதிவு
அது பண்ண ரெண்டாவது நாள் ஜேசிபியில் வீடை தள்ளிட்டாங்க. அது அப்படியே முன்னோட முன்னோட போயிடுச்சு.
என்ன காரணத்தினால ஓட்டு அடிக்கிறாங்க?
இப்போ இங்க எங்க வீடே இல்லை. அந்த அந்த வீடு எங்களுக்கு கிடையாது. அது பரும்போக்கு ஜாகா.
இதெல்லாம் எதுக்கு அவன் செஞ்சான்?
வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப் கேட்டான். அது
கட்டித்தாருன்னு சொன்னாங்களா இல்ல?
இதை வச்சா வீடு தானா கட்டிட்டு இடம் சொந்தமாயி போயிருன்னு சொன்னான்.
அப்படி பண்ணி கொடுத்து வச்சு போச்சான் அவரு.
வச்சு மக்கியானால இல்லை தூள் தூள் தரமாட்டாகி போயிடுச்சு.
அது போனால் போட்டோம்மா. எனக்கு ஒரு வாழ்க்கை எதுனா வேலை ஒரு மாதிரி பாருங்கம்மா போதும். அவங்க எங்க சொத்து சாப்பிட்டு அவங்க நல்லா தான் இருக்கட்டும் போட்டோம். நான் அதை விட்டுட்டேன். அதை பற்றி எனக்கு தேவையில்லை. போனது போயிடுச்சு. இன்னும் வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும், அது மட்டும் போதும்மா. இப்போ ரெண்டு பேர் போயிட்டாங்க வீட்டில், மொத்தம் நாலு பேர் போனாங்கம்மா. இன்னைக்கு ஒரு வேலை, சின்ன வேலை கிடைச்சா கூட போதும்மா, சந்தோஷமா இருந்தால் போதும். வேற இன்னும்
மறைக்காம சொன்னா நானும் மறைக்காம படிப்பேன், மறைச்சி சொன்னா நானும் மறைச்சிருவேன், வாக்கு நிறுத்த மாட்டேன்.
அம்மா உங்ககிட்ட நான் போய் சொல்ல மாட்டேம்மா.
உருவத்துல பெண்ணாவும் உள்ளத்துல ஆணாவும் வாழ்றியா?
ஆ பாதி பாதி வீடுமா. ஏன்னா எனக்கு அம்மா அம்மன் தான் பிடிக்கும்.
நான் அதெல்லாம் கேட்கல. அம்மனை பிடிக்கும், அக்காவை பிடிக்கும், ஆயாவை பிடிக்கும் நான் கேட்கல.
ஆ
உருவத்துல பெண்ணாவும் உள்ளத்துல ஆணாவும் வாழ்ந்துட்டு இருக்கிறியா?
அப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுமா.
இப்பதான் பாதி பாதி வரும்னா அப்புறம் இப்ப புரியலங்கிறான்.
பாதி பாதி சொன்னீங்களே
நான் சின்ன வயசுலேருந்து அம்மனுக்கு தான் பூஜை பண்ணுறது.
நான் சொல்லல.
ஆ உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
நானும் சின்ன வயசுலேருந்து அம்மனுக்கு தான் பூஜை பண்ணுறது கிராமம்.
டேய், உருவத்துல ஆணாவும் உள்ளத்துல பெண்ணாவும் வாழ்ந்துட்டு இருக்கியா?
அப்படி ஒன்றும் இல்லையே தெரியாதுமா எனக்கு. அது வித்தியாசம் எனக்கு தெரியாது. ஆனால் சமையல் வேலை போய் செய்கிறா. சின்ன வயசு சின்ன சின்ன வயசுலேருந்து அம்மா ஆ அது அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண இந்த சின்ன வயசுலேருந்து.
அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி கோ கோலம் கோலம் போடுறது, வாசம் பெருக்கிறது, இந்த மாதிரி.
ஏன்னா அம்மா கூலி வேலைக்கு செய்யும், அம்மாவுக்கு மட்டும் சின்ன வயசுலேருந்து ஹெல்ப் பண்ணேன்.
சரி, அதெல்லாம் விடு. இப்ப என்ன உன்னை என்னால உனக்கு என்ன காரியம் வேணும்?
அம்மா ஏதோ ஒரு சின்ன வேலை கிடைச்ச போதும் தாய், எனக்கு இன்னும் வேண்டாம்மா.
அதே ஆந்திராவில் அதே இடத்துல ஒரு கோவிலில் ஏதாவது தங்கி ஒரு பொழப்பத்தனம் பண்ற மாதிரி விட்டுறலாமா?
ஆ ஓகே சந்தோஷமாம்மா.
இதுல இருந்து ரெண்டு கனி எடுத்துக்கோ,
எனக்கு ஊரில் கூட மரியாதை இல்லைம்மா.
அங்க வச்சு கும்பிட்டா. பார்க்குறவெல்லாம் பல விதம் பேசுறான் போ. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு,
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்,
வேற யாரு இருக்கிறீங்க?
உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை.
வீட்டுல இங்க கூட்டிட்டு அவங்க அவங்க நடக்க மாட்டாங்க.
கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வாங்க, போய் கூட்டு வாங்க,
கூட்டு வாங்க. உடனே தொந்தரவா வாங்க.
போய் கூட்டு வாங்க,
ஆ டக்குனு
டக்குன்னு வா.
ஒரு கனியை வீட்டு வாசல்ல உன்னுடைய இடத்துல நீ இருக்கிற தங்கி இடத்துல கட்டி விட்டு, ஒரு கனி இழுப்பண்ணை ஏற்றி விளக்கேற்று ஒரு இடத்துல ஒரு தொழிலுக்கு பண்ணி உட்கார வைக்கிறேன்.
சரி சரியா
சரியா? புறப்படு.
டோக்கனு
போட்டு வச்ச காய்கறி வியாபாரம் நடக்கல, எடுத்து வச்ச காய் வியாபாரி வியாபாரம் நடக்கல, எதை தொட்டாலுமே பத்து ரூபா வருமானம் இல்லை, சங்கடத்துக்கு ஆகுது, சங்கடமா நிக்குது, நம்பன பொழப்பு நாசகதியா ஆகுது, வருமானம் செய்ய முடியல, வார்த்தையில பேச முடியல, எந்த தொழில் தொட்டாலும் பிரச்சனை, எந்த தொழில் தொட்டாலும் சங்கட்டம், நாலு பேத்துக்கு முன்னாடி அசிங்கமா தலை குனிஞ்சு நிக்கிற, பண்ணையத்துக்கு பத்து ரூபா சரி வரல, பங்கத்துல நிக்கிறானப்பா, என் வாழ்க்கையை இழந்துட்டேன், வழித்தடம் இல்லடப்பா, நான் இன்னைக்கு கொடுமையை அனுபவிச்சு கோளாறுல தவளிக்கிறேன், என் கடனை கட்டணும், காப்பாத்த நாதி இல்ல, பத்து ரூபா முதல்ல கூட பண்ணையத்துக்கு சரி வரல, இன்னைக்கு கடங்காரங்கிற பேரு நடக்குதடப்பா, கஷ்டத்துல தவளிக்கிறேன், என் பத்து ரூபா வருமானத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க, பங்கத்துக்கு ஆளாக்கிட்டாங்க, சரி பண்ணி கொடுக்காலேன்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம், கடையை காலி பண்ணி விட்டேன். மறு கடை போட்டு பண்ண முடியல. அதில்
இப்பொழுதுக்கு அந்த இடத்துல கடையோ தொழிலோ எதுவும் பண்ண வேணாம். தை மாசத்துக்கு மேல மீண்டும் ஒரு காய் கடை வேற திசையில உட்கார அமைச்சு தரேன்.
வேற மாதிரி இருக்கிறேன், அதுலயே நடத்த முடியல அந்த கடையை விட்டு.
அது வேண்டான்னு சொல்லிவிட்டேன்.
அததாம்மா.
சரி,
தை மாசத்துக்கு மேல புதுசா கடை வைக்கிறேன். இப்ப இருக்கிற தொழிலை அதை அப்படியே பார்த்துக்கிட்டு
ஒரு தொழிலுமே இல்லையே, சும்மா தானே இருக்கிறேன்.
சரிங்களா? அதான்
ஆமா, தை மாசத்துக்கு அப்புறம் பண்ண சொல்றாங்க.
சரி சரிம்மா சரிம்மா
தை மாசத்துக்கு அப்புறம் பண்ணிட்டுமா?
கடை வாங்கியே பண்ணாலும் தை மாசம் வரைக்கும் நீ அமைதியாக தான் இருக்கணும்.
சரி,
சரிம்மா சரி.
தை பிறந்தோடனே நீ கடை வாங்கி கூட ஒரு இடத்துல வேற பக்கம் தொழில் மாத்தி செய்யலாம்.
அந்த இடம் வேண்டாங்களா?
அந்த இடம் வேண்டாம். இதை விளக்கேற்றணும். இப்ப இருக்கிற கடையில கொண்டு போய் இந்த கனி வைக்கணும். ஒரு பத்து ரூபா சாப்பிடணும் இல்லையா?
ஆமா பேசுங்கடா.
உங்கள்கிட்ட தான் பேசுறேன், அதுக்கு தான் இந்த கனி.
ஆமாம்மா.
பொடி போ.
ப்ராப்ளம் கொடுக்கா.
கொடுத்து.
யாரு அடுத்து யாரு?